தேவன் மரணத்துக்கு அதிபதி அல்ல, அவர் ஜீவனுக்கு அதிபதி. எப்படி லைட் வந்தா இருள் விலகுதோ, ஜீவன் வந்தால் மரணம் விலகும். அதாவது நம்ம சுவிசேஷத்தையே மாத்திரும். டேய் தப்பு பண்ணினா கர்த்தர் கொன்றுவாரு. கர்த்தர் எங்காவது கொல்லுவேன்னு சொன்னாரா? இதை புசிக்கும் நாளிலே சாவாயின்னு சொன்னாரா, இல்ல கொல்லுவேன்னு சொன்னாரா?
சாவாய்ன்னு.
கான்சிக்வன்சஸ் ஆஃப் சின் தான் டெத்தே ஒழிய it is not God's punishment. தம்பி ரோடு மோசமா இருக்குது, குழி பறிச்சு வச்சிருக்காங்க, வேகமா போய் எங்க விழுந்துறாத. அப்ப அப்பா தள்ளி விடுவேன்னு சொல்ல, நீ போனா என்ன ஆயிருவ? அதனுடைய விளைவு விழுந்துருவ. ஆனா விழுந்தாலும் உன்னை யாரு தான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போவா? அப்படிதானே? பாவம் செய்யாத, செஞ்சா என்ன பண்ணிடுவ? சாவ. நீ போய் செஞ்சுட்ட, இப்ப செத்துட்ட, உன்னை உயிர்ப்பிக்கிறது நான் தான். அதான் ஆண்டவருடைய அன்பு. பாவம் செய்ய வேணாம்னு சொல்றேன், போகாதடான்னு சொல்றேன், விழுந்துருவடான்னு சொல்றேன், கேட்டுட்டு நீ மீறி போயிட்ட, விழுந்துட்ட. இப்ப ஆஸ்பத்திரி கூட்டு போறது யாரு? செலவு பண்றது யாரு? லீவ் போட்டு கூட உட்கார்ந்து இருக்கிறது யாரு? அவர் பாவி அப்படியே விட்டுறவர் கிடையாது, பாவியை சரி பண்றவர் அவர். நான் பாவிகளை தேடவும் ரட்சிக்கவும் வந்தேன்னு சொன்னாரே ஒழிய அடிச்சு கொல்ல வந்தேன்னு சொல்லி. அப்ப நீங்க நம்ம பிரசங்கம் எல்லாம் மாறணும். லைஃப் அப்படின்ற ஒன்ன கார்டன்ல வச்சு பாருங்க, அவன் நாசியில ஜீவ சுவாசத்தை ஊதி அவனை ஜீவ ஆத்மாவாக்கி அவனுக்கு ட்ரீ ஆஃப் லைஃப்ன்ற ஒன்றை வச்சு ஃபுல்லா லைஃப் தான், லைஃப் லைஃப் லைஃப். இப்போ நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நன்மை தீமை அறியத்தக்க கனி அந்த எதுக்குங்க ஆண்டவர் அங்கே வச்சிருக்கணும்? இப்போ நம்மலாம் ஆண்டவரோட அறிவாளிங்க மாதிரி இப்போ ஆண்டவரில் கிடைச்சா மெசேஜ் கொடுத்துருவாங்க உட்கார வச்சு, நீங்கள் எதுக்கு அங்கே அதை வச்சிங்க, வைக்காமே என்ன பண்ணிருக்கலாம், இருந்திருக்கலாமே. இப்போ நன்மை தீமை அறிகிற அறிவு அது கெட்டதல்ல, அது நல்லது. ஆனால் இப்பொழுது உனக்கு நல்லதல்ல. இப்போ நான் கேட்குறேன், குழந்தைக்கு கத்தி நல்லதா நல்லது இல்லையா? குழந்தைக்கு கத்தி, அப்போ உங்கள் வீட்டில் கத்தியை வேண்டாம், தூக்கி போட்டுருங்க. வீட்டில் எதுக்கு கத்தி வச்சிருக்கிறீங்க? குழந்தைக்கு நல்லதில்லை, ஆனால் நாங்கள் காய் கட் பண்ணுறதுக்கு என்ன வேணும்? கத்தி வேணும். அப்போது வீட்டில் நீங்கள் எதுக்கு வீட்டில் கத்தி வச்சிருக்கீங்கன்னு சொல்ல முடியாது, நம்ம குழந்தைக்கு தான் சொல்லுவோம். குழந்தை கையில் என்ன பண்ணாத, தேவனுக்கு நன்மை தீமை தெரியும், ஆனால் உனக்கு இப்போ நல்லது இல்லைன்றாரு. இப்போ அதை என்ன பண்ணிடாத, இப்போ நீ கத்தி எடுத்தீங்கன்னா கையை என்ன பண்ணிக்குவ, கிழிச்சுக்குவ. ஆனால் நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் நீ என்ன பண்ணலாம், கத்தியை வச்சு நீ யூஸ் பண்ணலாம். நன்மை தீமை அறியத்தக்க கனியை கெட்டது கிடையாதுப்பா, அது தேவை. குறிப்பிட்ட காலத்தில் உனக்கு அது ஓகே, பட் not now. ஓகேவா? நன்மை தீமை அப்படின்ற அறிவு. இப்ப ஆண்டவர் மரணத்தை கொடுக்கவில்லை. God is not the author of death, God is the author of life. அவர் ஜீவனுக்கு தான் அதிபதியே ஒழிய அவர் மரணத்துக்கு அதிபதி அல்ல. டெத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். டார்க்னஸ்னு ஒண்ணு இருக்கா? இருள்னு ஒண்ணு இருக்கா? இருக்கு. இருள்னு ஒண்ணு இல்லைன்னு தெரியுமா உங்களுக்கு? Absence of light is darkness. You cannot bring darkness. இருள்னு இருந்தா இப்ப கொண்டு வாங்க பார்ப்போம். அப்ப இருள்னு ஒண்ணு கிடையாது. எங்க வெளிச்சம் இல்லையோ அங்க என்ன இருள்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா இப்ப இங்க கொண்டு வர முடியணும். அப்போ darkness is not a thing. டார்க்னஸ்ன்றது என்னன்னா ஆப்சன்ஸ் ஆஃப் லைட். இருள் இருந்துச்சு, அந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொன்னாரு? வெளிச்சம் உண்டாக கடவுள். உடனே என்ன ஆயிடுச்சு? The moment you switch on the light, darkness disappears. அப்படின்னா the moment I switch off the light, லைட் ஆஃப் பண்ணிட்டா என்ன ஆயிருது? அப்ப இருள்னு ஒண்ணு வர்றதில்லை. வெளிச்சம் எங்க இல்லையோ அங்க என்ன ஆகுது? மரணம்னு ஒண்ணு இல்லை. ஜீவன் எங்க இல்லையோ அங்க மரணம். God is not the author of death. தேவன் மரணத்துக்கு அதிபதி அல்ல, அவர் ஜீவனுக்கு அதிபதி. எப்படி லைட் வந்தா இருள் விலகுதோ, ஜீவன் வந்தால் மரணம் விலகும். When life comes, death போயிடும். சரிங்களா? இப்போ அதாவது நம்ம சுவிசேஷத்தையே மாத்திரும். டேய் தப்பு பண்ணினா கர்த்தர் கொன்றுவாரு. கர்த்தர் எங்காவது கொல்லுவேன்னு சொன்னாரா? இதை புசிக்கும் நாளிலே சாவாய்ன்னு சொன்னாரா, இல்ல கொல்லுவேன்னு சொன்னாரா?
சாவாய்னு.
அப்படின்னா என்ன சொல்றாரு தெரியுமா? பனிஷ்மெண்ட்னு சொல்ல, கான்சிக்வன்ஸ்னு. கான்சிக்வன்சஸ் ஆஃப் சின் தான் டெத்தே ஒழிய it is not God's punishment. தம்பி அங்க குழி பறிச்சிருக்கிறாங்க, பார்த்து போ, வேகமா போய் குழியில விழுந்துராதான்னு அப்பா சொல்றாருன்னு வைங்களேன். குழியில தள்ளி விட்டுருவேன்னு சொன்னாரா, இல்ல நீயே போய் விழுந்துருவேன்னு சொன்னாரா? ரோடு மோசமா இருக்குது, குழி பறிச்சு வச்சிருக்கிறாங்க, வேகமா போய் எங்க விழுந்துராத, வேகமா போனீங்கன்னா எங்க விழுந்துருவ? அப்ப அப்பா தள்ளி விடுவேன்னு சொல்ல, நீ போனா என்ன ஆயிருவ? அதனுடைய விளைவு விழுந்துருவ. ஆனா விழுந்தாலும் உன்னை யாரு தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போவா? அப்படிதானே? பாவம் செய்யாத, செஞ்சா என்ன பண்ணிடுவ? சாவ. பரவாயில்ல, நீ போய் செஞ்சுட்ட, இப்ப செத்துட்ட, உன்னை உயிர்ப்பிக்கிறது நான் தான். That's the love of God. அதான் ஆண்டவருடைய அன்பு. பாவம் செய்ய வேணான்னு சொல்றேன், போகாதடான்னு சொல்றேன், விழுந்துருவடான்னு சொல்றேன், கேட்டுட்டு நீ மீறி போயிட்ட, விழுந்துட்ட. இப்ப ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போறது யாரு? செலவு பண்றது யாரு? லீவ் போட்டு கூட உட்காந்துருக்கிறது யாரு? அவர் பாவி அப்படியே விட்டுறவர் கிடையாது, பாவியை சரி பண்றவர் அவர். நான் பாவிகளை தேடவும் ரட்சிக்கவும் வந்தேன்னு சொன்னாரே ஒழிய அடிச்சு கொல்ல வந்தேன்னு சொல்லி. அப்ப நீங்க நம்ம பிரசங்கம்லாம் மாறணும். தேவன் அடிக்கிறவர் அல்ல, கொல்லுகிறவர் அல்ல, தண்டிக்கிறவர் அல்ல. ஆல்ரெடி பாவத்துல மாட்டிட்டு முழிச்சிட்டு இருக்கிறவனை விடுதலை ஆக்குறதுக்கு தான் நான் வந்தேன்னு சொல்றாரே ஒழிய உன்னை தண்டிக்க வருகிறவர் அல்ல. God never punishes a sinner. ஆண்டவர் ஒரு பாவியை தண்டிக்கிறவர் அல்ல, பாவியை ரட்சிக்கிறவர். ஆனா நம்ம இன்னைக்கு கர்த்தரை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டோம்னா அவர் ஒரு கொலைகாரராகவே காமிச்சிட்டாங்க. கர்த்தர் பாவிகளை என்ன பண்ணிடுவாரா? அழிச்சிருவார், கொன்றுவார். ஐயோ, அவர் அப்படி ஒருத்தரையும் பண்ணதே இல்லை. கர்த்தர் கொன்ன யாரையாவது காமிங்களா? அப்ப இயேசு 3 வருஷம் ஊழியம் செஞ்சாரு, கொன்ன யாரையாவது காமிங்க. ஆனா உயிர்ப்பித்த நிறைய பேரை பார்க்க முடியும், வாழ வச்ச நிறைய பேரை பார்க்க முடியும். இயேசு கொன்னவங்களை நீங்க பார்க்கவே முடியாது. அப்ப என்னை கண்டவன், அப்ப பிதாவை யாரையும் கொல்றவரே கிடையாது. அவர் செத்தவங்களை உயிரோட எழுப்புறவரே ஒழிய உயிரோட இருக்கிறவங்களை கொல்றவர் கிடையாது. அவர் God is a life giverன்னு போட்டிருக்கு. அவர் ஜீவனுக்கு அதிபதி, ஜீவனை தருகிறார். அப்படின்னா இந்த தோட்டத்துல 2 மரம் இருந்துச்சு. ஒரு மரத்துக்கு பேரு ட்ரீ ஆஃப் லைஃப்னா இன்னொரு மரத்துக்கு ட்ரீ ஆஃப் டெத்னு வச்சிருக்கணும். அது ட்ரீ ஆஃப் டெத் கிடையாது, tree of good and evil. அது நன்மை தீமை அறியத்தக்க கனியை ஒழிய அது மரணத்தின் கனி அல்ல. ஜீவன் இல்லாத இடத்துல என்ன இருக்கிறது? மரணம் இருக்கிறது. Thank God. ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாகவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் நான் வந்தேன். ஆமென்.